Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 6ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய 22ஆம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆண்டுடைய மிக மிக முக்கியமான செவ்வாய்க்கிழமை. நாளைய செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி. மார்கழி மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்திக்கு மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படும். இந்த சங்கடகர சதுர்த்தியில் தேங்காயை வைத்து ஒரு பரிகாரம் செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் நோய் நொடிகள் விலகு என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நோய் நொடிகள் விலகி நன்மைகள் உண்டாக தேங்காய் வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விநாயகரை நினைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சேஞ்சை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளை நாள் வந்து செய்திடுங்க. ஆக்சுவலி நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் ஃபஸ்ட்டு முழுமுதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வழிபாடு செய்து தான் எந்த ஒரு காரியமே ஸ்டார்ட் பண்ணப்படும். ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து முழுமுதற் கடவுளாக விநாயக பெருமான் திகழ்கிறாரு. அப்பேற்பட்ட விநாயக பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை என சதுர்த்தி தினங்கள் வரும். அதில் நாளை நாள் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி. இந்த சதுர்த்தி சாதாரண சதுர்த்தி கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில தேங்காயை வைத்து இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்டது ஆசைப்படாதது இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். தீராத வினைகளையுமே தீர்க்கும். ஸோ மஞ்சள் தேங்காய் வைத்து பரிகாரம் செய்யலாமா வாங்க. ஸோ அந்த பரிகார ரகசியத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ எப்படி அந்த பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை அப்படியே செய்து பலன் பெறுங்க. நம்ம ஒவ்வொருவருக்குமே பிரச்சனைகள் தீர்வதற்காக பல வழிகளில் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் இருக்குது. எந்த முயற்சியுமே பலன் உங்களுக்கு தராத போது தெய்வமே துணை என்று அவரிடம் சரணகதி அடையிறது தான் ஒரே வழி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பரிகாரமாக விநாயகருக்கு மஞ்சள்ல தேங்காய் வைக்கக்கூடிய வழிபாடு கருதப்படுது.
இது வரைக்கும் நீங்கள் கேட்காத ஒரு பரிகாரம். ஆனால் இந்த டைம் இதை நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நீங்களே வாழ்க்கையில் காணலாம். ஆக்சுவலி எந்த ஒரு காரியமும் தடைகள் எதுவுமின்றி நடைபெற வேண்டும் என்றால் நீங்கள் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை தான் ஃபஸ்ட்டு வழிபாடு செய்யணும். அவருடைய அருள் இருந்தாதான் எந்த முயற்சியுமே மேக்சிமம் வெற்றி பெறும். குடும்பத்தில் பிரச்சனையா, காரிய தடைகள் இருக்கா, அது விலக வேண்டுமா, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதில்லையா, கேட்கணுமா, இப்படி அனைத்துக்குமே விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்தாவே இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். இந்த வழிபாட்டை நாளை நாள் செவ்வாய்க்கிழமையில செய்யறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நாளை நாள் விநாயகருக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. அதே போல் நாளை நாள் சந்திராஷ்டமம் இல்லை, அது ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ இந்த வழிபாட்டுக்கு முதல் நாளே நாம் இன்றைக்கே தேங்காயை ஒன்று வாங்கி வைத்து கொள்ளணும். அதன் குடுமையெல்லாம் நீக்கிவிட்டு சுத்தமான நீரில் வந்து அந்த தேங்காயை இன்றைக்கே கழுவிடணும். அதுக்கப்புறம் சுத்தமான மஞ்சள் வந்து பன்னீரை ஊற்றி அதை தேங்காய் முழுவதும் நன்கு தடவ வேண்டும். பிறகு அதை அப்படியே பூஜையில் வைத்திடணும். அதாவது நாளைக்கு பரிகாரத்துக்கு இன்றைக்கே ஒரு தேங்காயை புதுசாக கடையிலேருந்து வாங்கி அதன் குடுமியெல்லாம் ஃபுல்லாக நீக்கிவிட்டு சுத்தமான நீரில் வந்து கழுவணும். அப்புறம் சுத்தமான மஞ்சளில் கொஞ்சமாக வந்து பன்னீரை ஊற்றி அதை நல்லா குழப்பி அதை தேங்காய் முழுவதும் நல்லா தடவிடணும். அதன் பிறகு அப்படியே அதை பூஜையில் வந்து வைத்திடணும். இப்போ மறுநாள் நாளைக்கு காலை எழுந்து ஃபஸ்ட்டு வேலையாக குளித்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜைக்கு போய் குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஒன்று ஏற்றி அந்த மஞ்சள் தேங்காயை உங்கள் வீட்டருகில் உள்ள விநாயகர் ஆலயத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. அவ்வாறு கோவிலுக்கு செல்லும்போது விநாயகருக்கு மலர்களோ அல்லது அருகம்புல் மாலையோ சாத்தி அவருக்கு 2 நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றணும். அதனால் பொருட்களையும் வாங்கிட்டு போங்க. ஸோ கற்பூரெல்லாம் கோவிலை ஏற்றிய பிறகு 2 கைகளாலும் மஞ்சள் தேங்காயை வைத்து கொண்டு விநாயகர் பெருமானை அப்படியே 3 முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்த பிறகு நீங்கள் மனதில் உங்கள் வேண்டுதலை நினைத்து தேங்காயை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் விநாயகர் பாதத்தில் வைக்க வேண்டும். ஒரு வேண்டுதலுக்கு ஒரு தேங்காய் மட்டுமே வைக்க வேண்டும். உதாரணத்திற்கு கல்யாணம் ஆக வேண்டும் அப்படின்னு வைக்கலாம், இல்லை குழந்தை வேண்டும் அப்படின்னு வைக்கலாம், இல்லை கடன் சுமை நீங்க வேண்டும் அப்படின்னு வைக்கலாம். ஸோ ஒரு வேண்டுதல் வைத்து தேங்காயை வைக்க வேண்டும். பிறகு அதை சிறிது நீங்கள் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கணும். அதாவது அந்த தேங்காயையும் விநாயகரையும் கொஞ்ச நேரம் வந்து பார்க்கணும். ஸோ பார்த்ததுக்கு பின்னாடி சிதறு தேங்காய் விட வேண்டும். அதாவது இன்னொரு தேங்காய் வாங்கி சிதறு தேங்காய் மாதிரி விடணும். பல வேண்டுதல்களை ஒரே சமயத்தில் வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் பரிகாரம் முழுமையாகாது. அதனால் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வைத்துக்குங்க.
தேங்காயில் முக்கண் இருப்பதால் அது சிவ அம்சமாக கருதப்படுது. மேலும் அதற்கு மஞ்சள் பூசி குங்குமமிட அம்பாளாகி அர்த்தநாரீஸ்வரர் சொரூபம் பெறுகிறது. தேங்காயை சிதறு தேங்காயை உடைப்பதன் மூலம் நமது அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். ஸோ இதை தான் வந்து நாளை நாள் நீங்கள் செய்ய போகிறீங்க. இந்த பரிகாரத்தை நாளைய செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிலேருந்து 9 மணிக்குள் நீங்கள் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதே போல் நீங்கள் தேங்காயை வாங்கிறது இன்றைக்கி வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக 3 மணிலேருந்து 5 மணிக்குள் தேங்காயை வந்து வாங்கிடணும். ஸோ தேங்காய் வாங்கிறதுக்கு இந்த நேரம், நாளை நாள் அந்த பரிகாரம் செய்கிறதுக்கு அந்த நேரம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் கூடிய விரைவில் தீர்ந்துவிடும். ஸோ அதனால் இதை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். ஒன்றும் பெருசாக கிடையாது, சிம்பிளாக வந்து தேங்காயை வாங்கி மஞ்சளை தடவி இன்றைக்கி வைத்துட்டு நாளை நாள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் விநாயகரை வழிபட்டு கோவிலில் சிதறு தேங்காயை உடைக்கிறது, அவ்வளோதான். இந்த ஒரு சின்ன விஷயம் செய்கிறதுனால உங்கள் லைஃப்பில் பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கூடிய விரைவில் வந்து பார்ப்பீங்க. ஆனால் இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. இதை செய்துட்டது பிறகு இந்த பரிகாரத்தை வந்து நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடாது. நன்மை நடந்துருச்சு, அவ்வளோதான், நம்ம பிரச்சனை தீந்துருச்சு அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலும் மேலும் நல்லது நடக்கும். அதே போல் விநாயகருக்கு அருகம்புல் கொடுக்க நாளை நாள் மறக்கக்கூடாது. அருகம்புல் ஒன்று கொடுத்தாவே விநாயகர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஒரு முறை விநாயகர் ரொம்ப வயிற்று வலியில் அவதிப்பட்ட போது அருகம்புல் வைத்து தான் அவருடைய வயிற்று வலி சரி செய்யப்பட்டது. அப்பிருந்தே விநாயகருக்கு ரொம்ப பிடித்த ஒரு இதாக அருகம்புல் மாறிடுச்சு. அதனால் அருகம்புல்லை ஒன்று நாம் கொடுத்தா கூட அதனால் கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால் அருகம்புல் மாலையை இல்லை அருகம்புல் வைக்க நாளை நாள் விநாயகருக்கு மறந்துடாதீங்க. உங்கள் ஊரில் விநாயகர் கோவில் இல்லை, தூரமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் விநாயகருடைய ஃபோட்டோ சிலை இருந்தால் அதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரம் செய்து சிதறு தேங்காயை வீட்டுக்கு வெளியே வந்து உடைக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பத்துக்கு எப்படியோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை வெளியே தேங்காய் உடைக்க இடம் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்லேயே கூட தேங்காயை அப்படியே சில்லு சில்லாக உடைக்கலாம். ஆக மொத்தம் விநாயகரை நினைத்து இந்த பரிகாரம் மட்டும் செய்கிறது ரொம்ப முக்கியம். இதை சிம்பிளாக செய்கிறதுனால ஒரு பெரிய வினை தீரும் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டவுட்டாக தான் இருக்கும். ஆனால் இதை செய்யும் போது தான் இதனுடைய தன்மை என்னங்கிறது தெரியும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பயன் பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த முக்கியமான பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்துக்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.